லிட்டோரல் அகாடமி சார்பில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சென்னையை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் இந்த ட்ரஸ்டானது தற்போது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள மாணவ மாணவியர்களுக்காக உதவி செய்து அவர்களுடைய திறமைகளுக்கு ஏற்ப அவர்களுடைய எதிர்காலத்தை செதுக்குவதற்காக சிறந்த நிபுணர்களின் துணையுடன் சேவை செய்வதற்காக தஞ்சை மாவட்டத்தில் நாங்கள் எங்களுடைய மையத்தினை தஞ்சாவூர் தொழிலதிபர் திரு வாசுதேவன் கோதாண்டராமன் சார் துணையுடன் தொடங்கி இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிறுவனமானது பணக்காரர்கள், ஏழைகள் என பேதமின்றி எல்லா வகுப்பினருக்கும் அனைத்து சூழ்நிலைகளிலிருந்து வரும் மாணவ மாணவியர்களுக்கும் உதவி புரிந்து அவர்களுடைய லட்சியங்களை எட்டுவதற்கு உதவி செய்வதற்காக கிளையினை ஆரம்பித்துள்ளது. தற்போதைய ட்ரெண்டுகளுக்கு ஏற்ப உதாரணமாக இப்போது ஜப்பான், ஜெர்மன் ஆகிய நாடுகளில் இந்தியர்களுக்கு, குறிப்பாக தென்னிந்தியர்களுக்கு ஏராளமான வேலை வாய்ப்புகள் மற்றும் மேல் படிப்புகளை வழங்குகிறது. இந்த நாடுகளுக்கு செல்வதற்கு அந்த நாட்டினுடைய மொழியினை கற்றுக்கொள்ள வேண்டியது ஒரு அவசியமானதாக இருக்கிறது. மொழியியலில் அவர்களுக்கு நிபுணத்துவத்தை கொடுத்து தூதரகங்களின் அங்கீகரிக்கப்பட்ட பரீட்சைகளை அவர்கள் கல்லூரிகளில் படித்து கொண்டிருக்கும் போதே ஆயத்தமாக்கி அவர்களை தேர்ச்சி பெற செய்து அவர்கள் கல்லூரி படிப்புகளை முடித்து வெளியேறிய உடனேயே அந்த மிகச்சிறந்த வாய்ப்பினை பயன்படுத்துவதற்கான ஒரு களமாக லிட்டோரல் அகாடமியானது விளங்குகிறது. இவ்வாறே சட்டக்கல்லூரி படிக்க விரும்பும் மாணவர்கள், பட்டயத்துறையில் செயல்பட நுழைய விரும்பும் மாணவர்கள், எதிர்கால ஊடக தளங்களில் பணிபுரிய ஆர்வமுள்ள மாணவர்களுக்கென இந்த மையமானது சிறப்பான தொழில்நுட்பங்களின் உதவியுடன் பயிற்சி வழங்கிட தயாராக இருக்கிறது. குறுகிய காலத்திலேயே அவர்களை நவீன எதிர்கால களத்திற்கு ஆயத்தப்படுத்துவதை லிட்டோரல் அகாடமியானது தன்னுடைய தனித்துவமான ஒரு தன்மையாக, குணமாக கொண்டு செயல்படுகிறது. இந்த அகாடமியானது வெறும் படிப்பு மட்டுமல்லாமல் மாணவர்களை எதிர்கால தொழில்நுட்பங்களை பாசிட்டிவான விதத்தில் பயன்படுத்துவதற்கான பயிற்சிகளை சர்வதேச மற்றும் இந்திய தமிழ்நாட்டு வல்லுநர்கள் உதவியுடன் அவர்களை ஆயத்தம் செய்வதற்கு லிட்டோரல் அகாடமி நிச்சயமாக உதவும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எமது லிட்டோரியல் அகாடமியானது தஞ்சை, நாங்கள் தஞ்சையில் புதிதாக உருவாக்கியுள்ளோம். தற்போது தஞ்சை மாவட்ட மைய பகுதியாக இருக்கக்கூடிய பழைய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் அருகாமையில் தற்போது துவங்கியுள்ளோம். மென்மேலும் இந்த லிட்டோரல் அகாடமியானது தஞ்சை மாவட்டத்தில் ஒரு அங்கம் வகிக்கும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆத்துப்பாலம் என்கின்ற பகுதியில் எமது கிளை தொடங்கப்பட்டுள்ளது. இதில் அனைத்து மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டு தங்களின் படிப்புகளை மேலோங்கி இந்த சமுதாயத்தில் நல்ல பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழ இறைவனருளால் வாழ்த்துகிறோம்.
லிட்டோரியல் அகாடமியில் வந்து கோர்சஸ் வந்து யூபிஎஸ்சி கோர்சஸ் பண்ணுறோம், சிஏ செலக்ட் பண்ணுறோம், ப்ளஸ் லாங்குவேஜஸில் வந்து ஜெர்மனி, ஜப்பானீஸ் பண்ணுறோம். கம்ப்யூட்டர்ஸில் drones, AI, future media platforms பண்ணிகிட்ருக்கோம் கோர்சஸ்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வாசுதேவன். நாங்கள் இப்போ லிட்டோரியல் அகாடமியை இங்கே தஞ்சாவூரில் ஆரம்பிச்சிருக்கோம். மற்ற அகாடமி மாரி இது கிடையாது. ஏன்னா இது ஸ்பெஷலாக நம்ம பண்ணுறோம். என்னென்னா இதுக்கு மற்ற எல்லாரும் ஹிந்தி மற்ற லாங்குவேஜ் தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து வித்தியாசமாக என்ன பண்ணுறோம், லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்குறோன்னா ஜப்பானீஸ் அண்டு ஜெர்மன் பண்ணுறோம். அது இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டு ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல ட்ரோன் எப்படி யூஸ் பண்ணுறது, ட்ரோனை எப்படி கையாளுறதுங்கிறத பற்றி அவங்களுக்கான இதை இப்போ, ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் அது ஒரு ட்ரோன் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதை பற்றி நான் இது பண்ணுறோம். மற்றபடி இன்னொரு காம்படிஷன் எக்ஸாமினேஷன் எல்லாருமே எழுதுகிறாங்க, படிக்க எழுதுகிறாங்களே தவிர அதுக்கான ப்ரிப்பேர் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம வந்து நான் என்ன செய்கிறோன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் யூபிஐ, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எக்ஸாமினேஷன், வேலைவாய்ப்பு எக்ஸாமினேஷன் இது பண்ணுறோம். அதில் ஐபிஎஸ், ஐஏஎஸ் எல்லா கேட்டகரியிலேருந்து ஒரு 10 கேட்டகரி ஆஃப் வேலைவாய்ப்பு அதில் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 1000 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. பட் நம்ம இதுலேருந்து ரொம்ப குறைச்ச பேர் தான் தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க. அதை ரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக, அதுவும் தமிழ்நாட்டில், அதுவும் தஞ்சாவூரில் அதுக்கு ஒரு வாய்ப்பாக அதை நம்ம எடுத்து பண்ணணுங்கிறது ஒரு நோக்கத்தோடு தான் இதில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஐபிஎஸ், ஐஏஎஸ்க்கான மக்கள் விரைவில் நம்ம தஞ்சை மாவட்ட மக்கள் இருப்பாங்கங்கிறத நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேன்.